Pulling up black windows once you go.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இருமல்னா என்ன, இருமல் வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இருமல் எல்லோருக்கும் வரக்கூடிய அடிக்கடி வரக்கூடிய ஒரு நல்ல பிரச்சனை தான். இருமல் வந்து ஒரு நோய் கிடையாது. ஆனால் நம்முடைய தொண்டை பகுதி, நுரையீரல், மூச்சுக்குழாய் ஆகியவை பிராங்குடைஸ் பாதி போன்ற பல நோய்களின் அறிகுறியாகவும் இருக்கலாம். இவங்க இதுவும் இல்லைப்பா, வேறு சில காரணத்தினாலும் இருமல் வரலாம். சுற்றுப்புற சூழலினாலும் வரலாம். புகை, ரசாயன பொருட்கள், தூசி, குளிர், காற்று ஆகியவை நம்முடைய மூச்சு பகுதி, நுரையீரலையும் பாதிக்கும் போது இருமல் வரும். உடம்பு தன்னை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் மேற்கொள்ளப்படும் வழிமுறையே இருமலாகும். சளியும் தொண்டையில் நுரையில் உள்ள கிருமிகளை வெளியேற்றி சுவாச மண்டலத்தை சுத்தப்படுத்த மேற்கொள்ளப்படும் வழிமுறையே இருமலாகும். இனிமே இருமல் வந்துச்சுன்னா இருமலை குறைக்க மருந்து சாப்பிடாம சளியும் கிருமியும் வெளியேற்றுறதுக்கான மருந்து சாப்பிடணும். இருமல் எதனால வருதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கான சிகிச்சையை வந்து நம்ம செய்யணும். ஒருத்தர் வந்து இருமுறாங்க அப்படின்னா அவர்கிட்ட வந்து ஒரு சில கேள்விகள்லாம் நம்ம வந்து கேட்கணும். இருமல் வந்து பல காலமா வீரியமாக இருக்குதா, இல்லை இருமல் வந்து காய்ச்சலுடன் இருக்குதா, இருமலுடன் சளி வருதா, சளியுடன் வரும்போது அதோட வாசனை நிறம் என்ன, இருமல் வந்து புகைப்பிடிப்பாரா, வேலை செய்யும் போது இருமல் வருதா, இல்லை ஒரு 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 சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையின் காரணமாகவே கூட இருமல் வரலாம், அதனால வருதா, இல்லை இருமல் வந்து அடிக்கடி கொஞ்சம் காலமாகவே இருக்குதா, இதற்கெல்லாம் ஒருத்தர் வந்து ஆமான்னு சொன்னாங்கன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் வைத்தியம் பண்ணணும். இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவங்க அதிகமாக சுடுதண்ணியை குடித்து இருமலை குறைக்கணும். நாம் அடுத்த வீடியோவில் எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் இருமல் வரும், அந்த நோய்களெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.